இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் திறமைசாலிகளுக்கும், இவ்வளோ பெரிய விருதுகளை வாங்கி புதுவை மண்ணுக்கு பெருமை சேர்த்த அனைத்து பெரியோர்களுக்கும், தாய்மார்களுக்கும், தந்தைமார்களுக்கும், இளைஞர்களுக்கும், இங்கே வருகை தந்த அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். எப்பவுமே ஒரு மனிதர்கள் வந்து சக மனிதர்களுக்கு ஊக்குவிக்கணும், எப்பவுமே ஒரு மோட்டிவேட் பண்ணணும், அவங்களுக்கு ஒரு அன்பாக, ஆறுதலாக, பாசமாக சில வார்த்தைகளை பேசணும். அவங்களால முடிஞ்சால் அவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யணும். நம் தமிழர்களோட பாரம்பரியத்தை எடுத்திங்கன்னா, எந்த ஒரு மன்னர்களும் தன் கோட்டையோ தன் வீடோ பெருசாக இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. என்றைக்குமே மக்கள் வந்து சேரக்கூடிய இடங்கள் கோயில்கள் தான் அவங்க வீட்டை விட பெருசாக கட்டுவாங்க. அது என்ன ஒரு விஷயம்னா, நம்ம அழிஞ்சாலும் நம்ம வரலாறு, நம்ம மொழி, நம்ம கலாச்சாரம், நம்ம மண்ணோட பெருமை அழியக்கூடாதுங்கிறதுக்கு பண்ணி கொடுத்த சில விஷயங்கள். அதுக்கு அடையாளமாக நீங்கள் பார்க்கக்கூடியது சோழர்கள் கட்டின, கரிகால சோழர் கட்டின கல்லணை. வேர்ல்டே வந்து வியக்கத்தக்க அளவுக்கு இப்படி ஒரு டேம் வந்து எங்கேயுமே செய்யலை. அதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்ட சில கோயில்களாக இருக்கட்டும், நம்ம லாங்குவேஜாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து நம்ம இந்த முயற்சி ஏன் எடுத்திருக்கோன்னா, இந்த மாதிரி அவார்டு வாங்கினவங்க, இந்த மாதிரி பரிசு வாங்கினவங்க, பிரசிடெண்ட், பிரைம் மினிஸ்டர், நம்ம மண்ணுக்கு பெருமை சேர்த்தவங்களுக்கு இது ஒரு ஒரு பாராட்டு விழாவாக இருக்கணும்னு சொல்லி என் நண்பர் பேசினார். ப்ரைட் ஆஃப் புதுச்சேரிங்கிற ஒரு டைட்டிலை ஆல்ரெடி அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இது வருஷம் வருஷம் இந்த மக்களுக்காக பண்ணணுங்கிற ஒரு இனிஷியேட்டிவில் இதை முன் வச்சுருக்கோம். இங்கே வருகை தந்திருக்கும் பாரதிதாசன் அவர்களுடைய பேரன் கலைமான்மணி பாரதியார் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Tamil Nadu scholarship association member Kalaimamani V Ramadoss Gandhi அவர்களுக்கும், founder of all religion friendship movement of Puducherry Reverend A S Antony Samy அவர்களுக்கும், அட்வொகேட் திரு எம்பி நாதன் அவர்களுக்கும், திருமதி டாக்டர் பிரவீனா சுல்தான் அவர்களுக்கும், திரு ஈரோடு மகேஷ் அவர்களுக்கும், அண்ட் ஆல் the achievers, இங்கே அவார்டு வாங்க வந்திருக்கும் அனைத்து மக்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே எல்லாரும் வைக்கிற அலிகேஷன் என்னென்னா, இந்த மாதிரி புதுச்சேரிக்கு நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க, ஏன் பண்ண போகிறீங்க? நம்மளுக்கு யாருக்குமே இருக்கிற வேலையை விட்டுட்டு ஒரு இன்னொரு விஷயத்தை எடுத்து பண்ணணுங்கிறது யாருக்குமே எந்த அவசியமும் இல்லை. இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு, சூழ்நிலைக்கு நம்ம ஊர், நம்ம பழைய காலத்து ஹிஸ்ட்ரியை எடுத்து பார்த்தோம்னா நம்ம உலகத்தையே வியக்கத்தக்க கூடிய ஒரு லெவலில் இருந்துட்டு இன்றைக்கி வந்து நம்ம மற்ற நாட்டுக்கும் மற்ற ஊருக்கும் ஒரு அடிமையாக நம்ம நாட்டிலே நம்ம ஒரு ஒரு கூலியாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் நம்ம இன்றைக்கி தள்ளப்பட்டிருக்கோம். ஃப்ரம் the education சிஸ்டமாக இருக்கட்டும், நம்மளோட பொலிட்டிக்கல் சிஸ்டமாக இருக்கட்டும், எதில் எல்லாத்துலேயுமே பின்தங்கியிருக்கோம். நேற்று நைட்டு கூட நான் சிங்கப்பூர்லேருந்து தான் வந்தேன். அங்கே போய் சிங்கப்பூரை டெவலப் பண்ண ஆர்கிடெக்ட் ஃபேர்மை பார்த்தோம். அவங்க வந்து நூற்றி எண்பத்தெட்டு வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஆர்கிடெக்சர் ஃபேர்ம். அந்த ஆர்கிடெக்சர் கம்பெனியை பார்த்தோம்னா சிங்கப்பூரே சுதந்திரம் கிடச்சி அவங்க டெவலப் பண்ணது அறுபது வருஷம்தான். ஸோ சிங்கப்பூர் டெவலப் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த ஊரை டிசைன் பண்ணதே இந்த ஆர்கிடெக்ட் சிபிஜின்னு சொல்லி ஒரு ஆர்கிடெக்ட் ஃபேர்ம். அவங்கக்கிட்ட கேட்டோம், இது எப்படி நீங்கள் டிசைன் பண்ணுறீங்க, எப்படி தொலைநோக்கு பார்வையோடு பண்ணுறீங்கிற போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வீட்டில் இருந்து ஒரு குடி ஒரு தண்ணி அவங்க வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு தண்ணி வந்து அந்த வீட்டை விட்டு ரோட்டுக்கு வெளியில் வரும்போதே அது குடிநீராக மாற்றிக்கிட்டு தான் அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தான் ஒரு ஒரு விஷயமும் செய்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பில்டிங்கில் செகண்ட் ஃப்ளோர்னு ஒரு ஒரு ஃப்ளோர் வச்சுருக்காங்க. மக்கள் வந்து ரோட்டில் நடந்து ரோட்டை கிராஸ் பண்ணக்கூடாதுங்கிறக்காக செகண்ட் ஃப்ளோர்லேயே வந்து எல்லா இன்டர் கனெக்ஷன்ஸ் வந்து செகண்ட் ஃப்ளோர்லேயே வச்சுட்டாங்க. பக்கத்துலேயே மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது, பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் இருக்குது, பக்கத்துலேயே வந்து ஷாப்பிங் மால் இருக்குது. இது எல்லாமே வந்து யாருமே ரோட்டில் நடந்து போய் கிராஸ் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. இன்றைக்கி நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா மாடு கிராஸ் பண்ணி மக்கள் இடித்து இறக்குறாங்க. இன்றைக்கி ஒரு குடிநீரில் வந்து கழிவுநீர் கலந்து மக்கள் இறந்து போகிறாங்க. ஸோ இன்றைக்கி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இங்கே சூழ்ந்துருக்கு. ஸோ அங்கெல்லாம் உட்காந்து போய் பார்த்தோம்னா சிட்டியே வந்து கார்டனுக்குள்ளே வச்சுருக்காங்க. அந்த சிட்டியே பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த மரம் செடி கொடி எல்லாமே வந்து அந்த சிட்டிக்குள்ளேயே அவங்களும் ஒரு இயற்கையாக சார்ந்து ஒரு பொல்யூஷன் இல்லாமல் ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டாக ஒரு சின்ன ஒரு தவறாக இருந்தால் கூட அவ்வளோ ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு கொலை. ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு பையன் வெளில வந்து போலீஸ்கிட்ட பேசிட்டு வரான். அந்த பையனை மூணு பேர் சேர்ந்து வெட்டி கொண்டு அவனை சீரியஸ் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இப்படி இருக்கும்போது எப்படி வந்து ஒரு புதுச்சேரி வளரும்? ஸோ இந்த மாதிரி ஒரு நோக்கத்தை எடுத்து தான் சரி நம்மனா நம்மளை மாதிரி இளைஞர்கள்லாம் எல்லாரும் இந்த அரசியல்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு வீட்டில் வந்து இந்த சைட்லாம் போயிடாதீங்கன்னு சொல்லி பயமுறுத்தி வச்சிருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் அது. அப்படி இருந்தும் அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நாங்களே எங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் வரும்போது எங்களை வந்து டிமோட்டிவேட் பண்ணலைனாலும், எங்களுக்கு அட்லீஸ்ட் மோட்டிவேட் பண்ணலைனாலும், இல்லை சப்போர்ட் பண்ணலைனாலும் எங்களை வர விடாமல் தடுக்காதீங்க. நம்ம வந்து மற்றவங்களுக்கு ஒரு எதிர்காட்டாக தான் வரோம். நம்ம வந்து இதில் வந்து சம்பாதிக்கக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. நாங்கள் சம்பாதிக்கக்கூடிய இருக்குது, தொழில் இருக்குது, அதை சம்பாதிச்சுட்டு இருக்கோம். அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் வர்றது வந்து சேவை செய்யணும். நம்ம ம வெளிநாட்டு போகும்போது நம்ம மக்கள், அங்கே இருக்கிற மக்களை எப்படி நல்லா செழிப்புமாக இருக்காங்க, நம்மக்கிட்ட எல்லா வசதி இருந்தும் நம்மளால் அது இல் இல்லை இருக்கலையேங்கிற ஒரு மன வருத்தம் தான் இந்த ஒரு விஷயத்துக்கு என்னை வந்து தள்ளப்பட்டிருக்கு. நான் வெளிநாட்டில் போய் படிக்கும் போதும் நம்ம வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகலான்னு நினச்சிட்டு இருந்த காலம் போய் நம்ம ஏன் வெளிநாடு மாதிரி நம்ம ஊரை மாற்றக்கூடாது, அதுக்கு ஏன் புதுச்சேரியாக இருக்கக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இதுக்கு வந்திருக்கோமே தவிர வேறு எந்த ஒரு உள்நோக்கமும் இதில் இல்லை. இது கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவிகள், நல்ல விஷயங்கள் செய்வோம். இது வருஷம் வருஷம் இந்த மாதிரி ப்ரைட் ஆஃப் புதுச்சேரி மனிதர்கள் இந்த மாதிரி அன்னைக்கு ஒரு ஈவெண்ட் நடந்தது, ஆபிட்டான்னு சொல்லி ஒரு குழந்தைகளுக்காக ஒரு ஈவெண்ட் பண்ணோம். அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சின்ன சின்ன குழந்தைகள், இன்னைக்கு நடன கலைஞர்கள், பரதநாட்டியம் அந்த மாதிரி யோகாக்கு, ஜிம்னாஸ்டிக்ஸு, ஃபேஷன் ஷோ, ஏஐலேருந்து ஒரு டெக்னாலஜி, ஒரு ஆக்சிடெண்ட் வந்து ட்ரெயினில் வந்து எப்படி ஒரு ட்ரெயின்லேருந்து வெளில ஏறுறதோ வெளில வராமல் வெளில வரும்போது பிளாட்ஃபார்மில் ஆட்டோமேட்டடாகவே அந்த கேப் இல்லாமல் மூடுறதுக்கெலாம் வந்து சின்ன குழந்தைங்க, ஒரு ஃபோர்த் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்க வந்து அதை டெக்னாலஜி யூஸ் பண்ணி அதை பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ டேலண்ட்கள் இருக்கும் போது இவங்களுக்கு நம்ம வழி வகுத்து இவங்க வளர்கிறதுக்கு நம்ம உதவி பண்ணணும். இது ஒரு வாய்ப்பாகவும் இது ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கக்கூடிய என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.